A S T முதன்மைச் செய்திகள். உரிமை கட்சியின் பதிவு நிராகரிப்பு உள்துறை அமைச்சரிடம் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. சதீஷ் முனியாண்டி அறிவிப்பு. இம்மாதம் தொடக்கத்தில் உரிமை கட்சியின் பதிவு விண்ணப்பத்தை நிராகரித்த சங்கங்களின் பதிவுத்துறையின் முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டுமென கோரி உள்துறை அமைச்சரிடம் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை அந்த மேல்முறையீடு ஒப்படைக்கப்பட்டதை உரிமை கட்சியின் அமைப்புச் செயலாளர் சதீஷ் முனியாண்டி தெரிவித்தார். பதிவு நிராகரிக்கப்பட்ட எந்த ஒரு அமைப்பும் முப்பது நாட்களுக்குள் உள்துறை அமைச்சரிடம் மேல்முறையீடு செய்யலாம். அதன் அடிப்படையிலேயே அவ்விவகாரத்தை நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்கு முன் உள்துறை அமைச்சரிடம் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளதாக சதீஷ் தெளிவுபடுத்தினார். கட்சிகளின் பதிவை மறுப்பது மக்களாட்சி உரிமை மீதான தாக்குதல் என எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது டத்தோஸ்ரீ அன்வார் கூறியுள்ளார். அதனால் கடந்த காலத்தில் நாட்டின் எதிர்க்கட்சியாக இருந்த சமயத்தில் தாங்கள் எதிர்த்து போராடிய அல்லது விமர்சித்த முறைகளை கொண்டு உரிமை கட்சியின் பதிவை டத்தோஸ்ரீ அன்வார் தலைமையிலான இன்றைய மடானி அரசாங்கம் நிராகரிக்க கூடாது என சதீஷ் வலியுறுத்தியுள்ளார். மாரான் மரத்தாண்டவர் ஆலய நிர்வாகத்தை பி ராமன் வழிநடத்துவார். டத்தோ தமிழ்ச்செல்வம் எதிலும் தலையிடக்கூடாது. தெமர்லோ உயர்நீதிமன்றம் உத்தரவு. நாட்டில் புகழ்பெற்ற மாரான் மரத்தாண்டவர் ஆலய நிர்வாகத்தை பி ராமன் வழிநடத்துவார் என்று தெமர்லோ உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதே சமயம் முன்னாள் தலைவர் டத்தோ தமிழ்ச்செல்வம் மாரான் மரத்தாண்டவர் ஆலய நிர்வாகத்தில் தலையிடக்கூடாது என்றும் நீதிமன்றம் தனது உத்தரவில் தெரிவித்துள்ளது. டத்தோ தமிழ்ச்செல்வத்தின் தரப்பினர் மாரான் மரத்தாண்டவர் ஆலயத்தில் தலையிட்டு எந்த ஒரு பொருட்களையும் எடுத்துச் செல்லக்கூடாது என்று தெமர்லோ உயர்நீதிமன்ற நீதிபதி ரோஸ்லான் பின் மாட்னூர் தனது இடைக்கால தடை உத்தரவை தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளார் என்று ராமனின் வழக்கறிஞர் செல்வம் சண்முகம் தெரிவித்தார். மாரான் மரத்தாண்டவர் ஆலயத்தில் இருந்து எந்த ஒரு தஸ்தாவேஜுகளை டத்தோ தமிழ்ச்செல்வம் எடுத்துச் செல்லக்கூடாது என்றும் வழக்கறிஞர் செல்வம் சண்முகம் திட்டவட்டமாக அறிவித்தார். மாரான் மரத்தாண்டவர் ஆலய தேர்தல் அதிகாரிகளாக இருக்கும் டத்தோ தேவேந்திரன், சுப்பிரமணியம், தர்ம கவுண்டர், ஹரிகிருஷ்ணன், புஷ்பநாதன் ஆகியோர் நீதிமன்ற உத்தரவுக்கு இணங்க வரும் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்குள் துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர் உட்பட மொத்தம் இருபத்தி நான்கு பதவிகளுக்கு தேர்தலை நடத்த வேண்டுமென்று நீதிமன்றம் உத்தரவில் கேட்டுக்கொண்டுள்ளது என்றும் அவர் சொன்னார். இன்று நடைபெற்ற ஊடகவியாளர் சந்திப்பில் மாரான் மரத்தாண்டவர் ஆலய துணைத் தலைவர் மதுரைவேலு, பொருளாளர் டத்து மோகனா கிருஷ்ணன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பத்தொன்பதாம் தேதி ஜூலை இருபது இருபத்தி நாலு தேதியில் வந்து ஜட்ஜி ரோஸ்லான் பின் மன்னோர் இன்டரிம் இன்ஜங்ஷன். இந்த இன்டரிம் இன்ஜங்ஷன் என்னக்கா, பிளைன்டிஃப் டிஃபெண்டன்ட் ஒன்று Tamil செல்வத்தை கோயிலோட நிர்வாகத்தில் அல்லது எந்த விஷயத்துல அவர் கல கலந்துக்க கூடாதுன்றதை தடை உத்தரவு.
அது முன்னாள் தலைவர் சொல்ல முன்னாள் தலைவர் வரான்.
யாரு? முன்னாள் தலைவர் மேலே. ஆமாம். ரெண்டாவது, அவரோட ஏஜென்ட்ஸோ எந்த அவரோட அவர் அப்பாயிண்ட் பண்ணுற ப்ராக்சிஸ் அவங்களும் அந்த ச நிர்வாகத்தில் கலந்துக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அது ஷார்ட்டாக சொல்ல போனால். அடுத்தது என்னக்கா, அவர் அந்த கோயிலில் இருக்கிற நிர்வாக சம்மந்தப்பட்ட எந்த ஃபைல்ஸுங்களோ எந்த டாக்குமெண்ட்டோ மெம்பர்ஷிப்பு ரிசீட்ஸு எதுவுமே அவங்க அங்கேருந்து வெளியே.
எண்பத்தி ஏழு லட்சம் வெள்ளி மதிப்புள்ள போதைப்பொருள் பறிமுதல். எண்பத்தி ஏழு லட்சம் வெள்ளி மதிப்புள்ள இருநூற்று எழுபத்தி மூன்று கிலோ எடை கொண்ட மெத்தா பெத்தாமைன் ரக போதைப் பொருளை பூச்சோங் பண்டார் புத்ரி அருகே கைப்பற்றியதாக சுங்கத்துறை அறிவித்துள்ளது. சாலையோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நான்கு சக்கர இயக்க வண்டியை பரிசோதித்த போது அதன் உள்ளே போதைப்பொருள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டதென சுங்கத்துறை துணை தலைமை இயக்குநர் ரிப்வான் அப்துல்லா தெரிவித்தார். நாட்டின் வடக்கு பகுதியில் இருந்து கிள்ளான் பள்ளத்தாக்கிற்கு பெண்மணி ஒருவரால் இந்த போதைப்பொருள் கொண்டு வரப்பட்டது. சம்பந்தப்பட்ட பெண்மணி தடுத்து வைக்கப்பட்டு அவர் மீது விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது என ரிப்வான் அப்துல்லா கூறினார். ஜொகூர்பாருவில் கடத்தப்பட்ட சிறுமி பத்தாங்காலியில் மீட்பு. ஜொகூர்பாரு இஸ்கண்டார் புத்திரியிலுள்ள ஏகோ கேலரி வணிக வளாகத்திலிருந்து கடத்தப்பட்டதாக நம்பப்படும் ஆறு வயதான சிறுமி ஆல்பர்டைன் லியோ ஜியா ஹுய் சிலாங்கூர் பத்தாங்காலியில் பத்திரமாக மீட்கப்பட்டார். பத்தாங்காலியில் உள்ள மலிவு விலை விடுதி ஒன்றிலிருந்து மீட்கப்பட்ட சிறுமி நலமுடன் இருப்பதாக ஜொகூர் மாநில police தலைவர் எம் குமார் அறிவித்துள்ளார். முப்பத்தோரு வயது மலேசிய ஆடவர் ஒருவருடன் சிறுமி காணப்பட்டார். சிறுமிக்கு எந்தவிதமான காயங்களும் ஏற்பட்டிருக்கவில்லை என குமார் தெரிவித்தார். இதனிடையே இக்கடத்தல் சம்பவம் தொடர்பில் ஜொகூர் மாநிலத்தைச் சேர்ந்த நால்வர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக நான்கு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏர் ஏசியாவின் தரம் குறைந்துவிட்டதா? ஒரே நாளில் ஐந்து முறை தனது பயணம் ரத்து செய்யப்பட்டு ஒத்திவைக்கப்பட்டிருப்பது ஏர் ஏசியாவின் விமான சேவை தரமிழந்து விட்டதா என்ற கேள்வியை ஏற்படுத்தியிருப்பதாக மசீச தேசிய தலைவர் வி காசியோங் குறிப்பிட்டுள்ளார். காலை மணி எட்டு நாற்பதுக்கு கொத்தக்கினபாலுவிலிருந்து கோலாலம்பூருக்கு கிளம்ப வேண்டிய விமானம் கிளம்பவில்லை. ஜூன் இருபதாம் தேதி தொடர்ந்து ஐந்து முறை பயணம் ஒத்திவைக்கப்பட்டது. இதற்கான காரணத்தை ஏர் ஏசியா உடனடியாக வெளியிட வேண்டுமென வி காசியோங் தனது முகநூல் பக்கம் வாயிலாக கேட்டுக்கொண்டுள்ளார். வங்காளதேசத்திலிருந்து மலேசியர்களை தாயகம் அழைத்து வரும் விமானம் இன்று காலை புறப்பட்டது.
வங்காள தேசத்தில் பதற்றம் நீடிப்பதைத் தொடர்ந்து அங்கு இருக்கும் மலேசியர்களை தாயகம் அழைத்து வரும் சிறப்பு விமானம் இன்று காலை மணி ஏழு முப்பது வாக்கில் புறப்பட்டது. பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim இன் உத்தரவுக்கு ஏற்ப வங்காள தேசத்திலிருந்து மலேசியர்களை தாயகம் அழைத்து வரும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. முன்னூற்று ஐம்பது பேர் பயணிக்கும் வசதி கொண்ட ஏர் ஏசிய நிறுவனத்தின் ஏர்பஸ் ஏ முன்னூற்று முப்பது ரக விமானம் உள்நாட்டு நேரப்படி காலை மணி ஒன்பது முப்பது வாக்கில் டாக்காவில் உள்ள ஹஸ்ரத் ஷாஜலால் விமான நிலையம் சென்றடைந்தது. முன்னதாக டாக்காவில் உள்ள மலேசிய தூதரகத்தில் நேற்று முதல் மாணவர்கள் உட்பட நூற்றுக்கும் அதிகமான மலேசியர்கள் தங்கியிருப்பதாக வெளியுறவு அமைச்சின் தெற்காசிய மற்றும் மத்திய ஆசிய பிரிவின் செயலாளர் Dato doctor Syerleena Zainul Abidin கூறியுள்ளார்.